இன்று மார்கழி மாதம் இருபத்தி எட்டாவது நாள், திருப்பாவை இருபத்தி எட்டாவது பாசுரம். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெரும் புண்ணியம் யாமுடையாம், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உன்னோடி உறவேல் நமக்கு எங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனவும் சீறி அருளாதே. இறைவாணி தாராய் பறையேலோர் எம்பாவாய். ஆ ஆ பசுக்களுக்கு பின்னே போய் காட்டை அடைந்து அங்கே நாங்கள் பசுக்களை மேய வைத்து விட்டு எல்லாரும் ஒன்றாக அமர்ந்து உண்போம். அறிவொன்றை இல்லாத ஆய் குலத்து, அறிவொன்றை இல்லாதன்னா தீய அறிவு கிடையாது அவங்களுக்கு. வெளுத்ததெல்லாம் பாலா நினைப்பாங்க. அவங்க எல்லாம் பார்க்கறதெல்லாம் பால் நெய் வெண்ணெய் தானே. அதுபோல அவங்க உள்ளத்துல பால் போன்ற மனம், பால்ல எவ்வளவு தண்ணி கலந்தாலும் காட்டி கொடுக்காது. அப்படிப்பட்ட உயர்ந்த நோக்கத்தை உடையவர்கள். அதனாலதான் கள்ளங்கபடு சூது தெரியாதவர்கள்னு பொருள் கொள்ளணும். அறிவில்லாதன்னா அப்படிதான் பொருள் கொள்ளணும். அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை, இப்படிப்பட்ட எங்களுடைய எளிய குலத்துல வந்து நீ பிறந்தாய், அது நாங்க செய்த பெரிய புண்ணியம். இதை குலஞ்செய்த தவம். சூரிய குலத்துல வந்து ஸ்ரீராமபிரான் பிறந்தார், அதனால அந்த குலத்துக்கு பெருமை உண்டானது. இந்த யதுகுலத்துல வந்து எங்க குலத்துல நீ பிறந்ததுனால உன்னால எங்க குலத்துக்கு பெருமை வந்தது. குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா, எல்லாருக்கும் குறைபாடு இருக்கும், குறையே இல்லாம ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர் கோவிந்தன் தான். அதனால்தான் நம்ம குறைகள் எல்லாம் கோவிந்தனிடத்துல சொல்லி முறையிடணும்னு வேண்டுகிறாள் ஸ்ரீ ஆண்டாள்.
உன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. நீ எங்களுக்கு உறவா இருக்கிறத தவிர வேற எந்த ஒரு பெரும்பாக்கியமும் எங்களுக்கு தேவையில்லை. அறியாத பிள்ளைகள் நாங்கள். நல்லது எது, கெட்டது எது, உயர்ந்தது எது, தாழ்ந்தது எதுவும் தெரியாது. அன்பினால் உந்தன்னை சிறு பேர் அழைத்தனவும், உன்னுடைய பெருமை தெரியாமல், உன்னுடைய மகிமை தெரியாமல் நாங்கள் என்ன வேதங்கள்லாமா படிச்சிருக்கோம். அதனால நாங்கள் சிறு பிள்ளைத்தனமாக எங்கள் உறவினன், எங்களுடைய நண்பன், எங்களுக்கு வேண்டியவன் என்று நாங்கள் ஏதாயிலும் அன்பினால் உந்தன்னை சிறு பேர் அழைத்திருந்தால் சீறி அருளாதே. உன்னுடைய கோபத்தை எங்கள் மீது நீ காட்ட வேண்டாம். இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். எங்கும் வியாபித்திருக்கின்ற விஷ்ணு என்று சொல்லக்கூடிய நாராயணனே, இறைவனே, நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். எங்களுக்கு வேண்டிய வரங்களை தந்து எங்களை வாழ்விக்க வல்ல பெருமானே, இதுகாரும் நாங்கள் இருந்த விரதத்தினுடைய பயனாக உங்களிடத்தில் யாசிக்கின்றோம். இந்த ஆயர்பாடியிலே வந்து ரொம்பவும் ஏழைகளான ஒன்றும் அறியாத பிள்ளைகளாயிருக்கின்ற எங்களோடு உறவு வைத்துக் கொண்டு எங்கிருந்தோ வந்தாய், இடைஜாதி நான் என்றாய். என்னையே நாங்கள் தவம் செய்திருக்க வேண்டும் பெருமானே. அதனால எங்கள் குலத்து பிள்ளை, எங்களுடைய உறவினன், எங்களுடைய அன்பன், எங்களுடைய நண்பன், எங்களுடைய தோழன் என்று உரிமை பாராட்டி அன்பினால் நாங்கள் ஏதாயிலும் தவறான உங்களை மரியாதை குறைவான வார்த்தைகளால் அழைத்திருந்தால் சீற்றமடைய வேண்டாம். இறைவாணி தாராய் பரிசேரோர் எம்பாவாய். எங்கள் படைகளை பொறுத்து எங்களுக்கு வேண்டிய வரங்களை வழங்கி அருள் புரிவாயாக என்று ஸ்ரீ ஆண்டாள் இந்த இருபத்தி எட்டாவது பாசுரத்தில் இப்படி அற்புதமான வேண்டுதலை வைக்கின்றாள்.